அவதூறு பரப்புவதாக கூறி அவரை அவரே ஏமாற்றிக் கொண்டு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. இதனால் தோல்வி பயத்தில் மு க ஸ்டாலின் பதறுகிறார். ஓசூரில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனிசாமி விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனிசாமி பங்கேற்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள இந்த நிலையில் அதற்கான ஆயத்தப் பணிகளில் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஈடுபடுவது குறித்து ஆலோசனைகள் வழங்கி பேசினார். இதன் பின்பு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், வெற்றி வாக்குறுதிகளை கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை பாழாக்கி உள்ளதுடன் அவதூறு பரப்பி திமுகவை வீழ்த்த நினைக்கிறார் என்றும் இது ஒருபோதும் நிறைவேறாது, தொடர்ந்து திமுக ஆட்சியை அமையும் என்றும் அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளது குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்தார். அவர் வெற்றி வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொல்வது அவரை அவரே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். மனசாட்சியுடன் அவர் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா என நினைத்து பார்த்தால் இவ்வாறு அவர் சொல்ல மாட்டார். அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. இதனால் தோல்வி பயம் வந்த காரணத்தினால் தன்னைத்தானே அறியாமலேயே இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என செய்து கொண்டிருக்கிறார். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக மக்களிடத்தில் எடுத்து சொல்வதால் பயத்தின் காரணமாக அவதூறு என ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அது அவதூறு அல்ல, உண்மையை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என அவர் பதிலளித்தார். அதே போன்று பெரியாரை விமர்சிக்க சீமானுக்கு எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை. பெரியாரை விமர்சிப்பதற்கே பெரியார் தான் காரணம். எங்களை போன்று பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் முன்னேறவும் இன்று பேசவும் பெரியார் தான் காரணம். ஒரு சமூகத்தினரிடமிருந்த அதிகாரத்தையும் மூட நம்பிக்கைகளையும் பொதுமக்கள் மத்தியில் கரடுமுரடாக பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் பெரியார். பெரியாரின் மாணவனாக அண்ணா பெரியாரின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த ஆட்சி அதிகாரம் தேவை என்று ஆட்சிக்கு வந்ததும் சட்டமாக்கினார். ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளின் ஆட்சிக்கு அடித்தளமிட்டவர் பெரியார். சீமானுக்கு பெரியாரை விமர்சிக்க உரிமை இல்லை. அதிமுக யாரையும் கண்டும் பயப்படாது, மிரட்டலுக்கு பணியாது என்றார் கே பி முனுசாமி பேட்டி அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பதை எங்களுடைய போற்றுதலுக்குரிய கழக பொதுச் செயலாளர் கொடுத்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ணன் தலைமையிலே ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுச் செயலாளருடைய அறிவுரைகளை நாங்கள் எடுத்துக் கூறினோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அண்மை நேற்று முதலமைச்சர் வந்து அரசு நிகழ்ச்சியில பேசுறாரு. அவதூறுகளால திமுகவை வீழ்த்தத்துக்காக இபிஎஸ் வந்து தமிழ்நாட்டை வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பாழாக்கி இருக்கிறார். மீண்டும் தமிழகத்துல திமுக ஆட்சி தான் தொடரும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய
அவர் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொல்லுவது அவரை அவரையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தவர் அவர்தான். மனசாட்சியோடு அவர் சிந்தித்தால் நாம் தேர்தல் காலத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினோமா என்று அவர் மனசாட்சியோடு பார்த்தால் இந்த கருத்தை அவர் சொல்ல மாட்டார். அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. அந்த தேர்தல் ஜுரம் வந்த காரணத்தினால்தான், தோல்வி பயம் வந்த காரணத்தினால்தான் தன்னை அறியாமலேயே இருநூத்தி இருபது வெற்றி பெறுவோம், இருநூத்தி இருபது வெற்றி பெறுவோம் என்று அவர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இவர்கள் செய்கின்ற தவற்றினை தெளிவாக மக்களிடத்திலே எடுத்துச் சொல்கின்ற காரணத்தினால் பயத்தின் காரணமாக அவதூறு என்று சொல்கிறார். அது அல்ல, உண்மையை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ரெய்டு நடத்திதான் அதிமுகவோட கூட்டணிக்கு அழைக்கணும்னு அவசியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அண்ணனிடம் உட்கார்ந்து பேசினால் கூட்டணி அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசி உட்கார்ந்து பேசினால் கூட்டணி அமையும்.
கொஞ்ச நேரம் சும்மா இருந்த எல்லாம் எடுத்துட்டானா?
அவர் சொன்ன கருத்தில் ஒன்று ஒரு நல்ல அரசியல்வாதி சொன்ன கருத்தாக இருக்கிறது, மற்றொன்று மிரட்டுகின்ற பாணியில் இருக்கிறது. அவர் ஏற்கனவே அதிமுகவில் பலனடைந்தவர்.
பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர், ஏன் அமைச்சராக கூட இருந்தவர். அப்படி இருந்த அவர் அதிமுகவை பற்றி நன்கு தெரிந்தவர். அதிமுக என்ற அந்த மாபெரும் இயக்கம் யாரை கண்டும் பயப்படாது, அஞ்சாது, இது போன்ற மிரட்டலுக்கெல்லாம் பணியாது. கொள்கை ரீதியாக நாங்கள் கூட்டணி கட்சி தலைவரோடு பேசுவோம். ஒரு ஜனநாயக அடிப்படையில் எங்களுடைய எங்களுடைய கூட்டணி அமையும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீமான் தொடர்ச்சியா அந்த பெரியார் எதிர்ப்பு சர்ச்சை பேச்சு வந்து பேசிட்டே இருக்காரு. இனியும் தொடர்ந்து பேசுவேன், ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருக்காரு.
இப்படி கரெக்டா வருது குவாலிட்டியா தூக்கு மேல. ஆஹ் அப்படியே.
பெரியார் இயக்கங்கள் தான் அவருக்கு கடுமையான கண்டனம், எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மற்றபடி யாரும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு
தவறு. பெரியாரை பற்றி பேசுவதற்கு திரு சீமான் அவர்களுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. பெரியாரை பற்றி விமர்சனம் செய்வதற்கே பெரியார் தான் காரணம் என்பதை அவர் மறந்துவிட்டார்.
தலையெல்லாம் பிடிக்குது.
எங்களை போன்ற ஒரு சாதாரண நிலையிலே இருந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் இன்று அரசியல் ரீதியாக பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்து இப்பொழுது உங்களிடத்திலே பேசுகின்ற வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தவர் தந்தை பெரியார்.
தூக்கு முதல் மேல. ஆஹ் புடி வருது.
தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஏதோ பேசிக்கொண்டே இருக்கிறார். என் பாட்டன் என்கிறார், என் தாத்தா என்கிறார், எங்க பாட்டி என்கிறார். இவர்களெல்லாம் பேசிவிட்டு இந்த சமூகத்தில் சுதந்திரம் அடைந்த பின்பும் கூட ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் இந்த ஆட்சியும் இந்த தமிழகம் இருந்தது. அந்த குறிப்பிட்ட சமூகத்திலிருந்தும் குறிப்பிட்ட மக்களிடத்திலிருந்தும் அவர்களிடத்திலே இருக்கின்ற குறைகளை எடுத்து சொல்லி மூட பழக்க வழக்கங்களில் இருந்த ஏழை எளிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலையை மாற்றி, உயர்ந்த சாதி சார்ந்த சாதி என்ற நிலையை மாற்றி மனிதர் அனைவரும் சமம் என்பதை மக்களிடத்திலே எடுத்து சொல்லி கரடு முரடான வார்த்தைகளை சொல்லி மக்களை விழிப்புணர்வை ஏற்படுத்தி செய்தவர் தந்தை பெரியார். அவருடைய மாணவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த தந்தை பெரியாருடைய கொள்கைகளை சட்டமாக இயற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அரசியல் கட்சி உருவாக்கி தேர்தல் களத்திலே நின்று வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால்தான் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை சட்டமாக இயற்ற முடியும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் மக்களுடைய மனநிலைகளுக்கு ஏற்றவாறு, பேரறிஞர் பெரியார் அவர்கள் ஆண்டவன் இல்லை என்று சொன்னார். அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். அதற்கேற்றவாறு கட்சியை ஆரம்பித்து ஆட்சிக்கு வந்தவுடன் பெரியாருடைய கொள்கைகளைத்தான் சட்டமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கினார்கள். இந்த வரலாறு இன்றும் ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் இந்த திராவிட ஆட்சி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் இட்டவர் தந்தை பெரியார். ஏதோ பிதற்றிக் கொண்டு கூட்டத்தை சேர்த்துக் கொண்டு கூட்டம் செய்து கைத்தட்டினால் பேசுவது என்பது அவ்வளவு நல்லதல்ல, அது அவருக்கு நல்லதல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தபால் வாக்குகள் தொடங்கியிருக்கு. இப்போ அதிமுகவும் பாஜகவும் போட்டி போடல. இது யாருக்கு நன்மையா? அதாவது திமுக சீமான் தான் இடையே போட்டி இருக்கு. இது யாருக்கு நன்மையா கிடைக்கும்?
சாதகம் யார்?
வாக்காளர்கள் அவங்க போடுறாங்க. இதெல்லாம் நாம போய் விமர்சனம் பண்றது அவ்வளவு சரியா இருக்குமா? இந்த கேள்வியே ஒரு சரியான கேள்வி இல்லை என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, நம்ம வந்து இப்போ வெளியே அது போட்டி போடல, பாஜகவும் போட்டி போடல. இது
நாம போட்டி போடாததுக்கு என்ன காரணம்? ஒரு அராஜகமான தேர்தலை அவர்கள் நடத்துகிறார்கள். வாக்காளர்களை சந்திக்கின்ற பொழுது கூட அந்த வாக்காளர்களை சந்திக்க முடியாத அளவிலே இன்று ஆட்சியில் இருக்கின்றவர்கள் அங்கே தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அராஜகமான முறையில் அதிகார துஷ்பிரயோகம் செய்து மக்களை பல்வேறு வகையில திசை திருப்பி தேர்தலை சந்தித்த காரணத்தினால்தான் இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது என்பதற்காகத்தான் நாங்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறோம். அவ்வளவுதான். இதுல அவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள், இவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள் என்பதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த கேள்வி எல்லாம் ஒரு நியாயத்தின் அடிப்படையான கேள்வியாக இல்லை என்பது என்னுடைய கருத்து.
இந்த கோமியம் குடித்தால் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஐஐடி இயக்குனர் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு பாஜக சார்பில் வந்து அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. நிறைய அந்த கோமியம் குடிப்பதால் வந்து நிறைய உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இது வந்து பெரிய விவாத பொருளா வந்து
தனிப்பட்ட கருத்துங்க. மொரார்ஜி தேசாய் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார் தெரியுமா?
அவருக்கு வந்து.
இந்த வரலாற்றை மறந்தவர்கள் இந்த கேள்வி கேட்க மாட்டீர்கள், சரியா? மொரார்ஜி தேசாய் சொல்லிவிட்டேன். அதற்கு மேல் இந்த கோமியத்தை பற்றி விமர்சனம் செய்ய விரும்பவில்லை.